ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் வந்து வெங்காய pulikulambu வாழைப்பூ கூட்டு அப்புறம் பருப்பு துவையல், இது மூணும் பெஸ்ட்டு காம்பினேஷன். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ pulikulambuக்கு வந்து புளி கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இதில் வந்து கொத்தமல்லி தூள், அப்புறம் வந்து மஞ்சள் தூள், அப்புறம் மிளகாத்தூள். தேங்காய்லாம் தேவையில்லை இந்த pulikulambuக்கு. அப்புறம் வந்து இதிலே உப்பு போட்டுக்கலாம். இப்போ கடாயை வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிடுவோம். நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்குவோம். வெந்தயம் செவந்துருச்சு, கடுகு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ரொம்ப சின்னதாக இருந்தால் முழுசாக போடலாம். இது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, அதனால் முழுசாக போட முடியல, ரெண்டு ரெண்டாக அரிஞ்சிட்டேன். இப்போ பூண்டு ஒரு 5-6 பல்லு சேர்த்துக்குவோம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போ ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். இதில் காயெல்லாம் ஒன்றும் போடக்கூடாது, இந்த வெங்காயம் தான் இதுக்கு காயே. இந்த வெங்காயம் இன்னும் கூட நிறையா போடலாம். இந்த வெங்காயத்தை தொட்டே சாப்பாடு சாப்பிடுவாங்க. தயிர் சாதத்துக்கு அந்த வெங்காயமாக எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம கரைச்சி வச்ச அந்த புளிக்கரைசல் இதில் ஊற்றிடலாம். க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வாழைப்பூ கூட்டுக்கு நான் கடாயை போட்டேன், எண்ணெயும் ஊற்றிட்டேன். அந்த வாழைப்பூ வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே அரிஞ்சு நல்லா ஒரு 1/4 மணி நேரம் இப்போ மோரும் உப்பும் கலந்த தண்ணியில் அரிஞ்சு போட்டு ஒரு 1/4 மணி நேரம் வச்சுருந்து புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி தான் கழுவணும் வாழைப்பூ, அப்போ தான் துவப்பு இருக்காது அதில். இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. இப்போ சோம்பு போட்டுக்கலாம். இந்த கூட்டு சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே பாசிப்பருப்பும் கடலப்பருப்பும் கலந்து வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்ணும்னா தக்காளி வந்து நல்லா பெரிய தக்காளியாக வச்சுக்கணும். நான் ஒரு பாதி தக்காளி தான் வச்சுருக்கேன். கூட்டுக்கு தொட்டு தானே சாப்பிட போகிறோம் புளிக்குழம்புக்கு. அதனால் ரொம்ப புளிப்பு வேணான்னு பாதி தக்காளி போட்டு இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பருப்பை. வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் போட்டு பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை கிடைக்கல. இப்போ நம்ம வாழைப்பூ சேர்த்துக்கலாம். வாழைப்பூ வந்து அரியறதுக்கு பயந்தே நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. ஆனால் அடிக்கடி வாழைப்பூ செய்யணும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த கூட்டு வந்து சாம்பாருக்குமே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ உப்பு போட்டுக்குவோம். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்தா போதும். கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பருப்பு துவையலுக்கு நம்ம பருப்பு வறுத்துக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி துவரம் பருப்பு இது எவ்வளோ உங்களுக்கு துவையல் வேணுமோ அவ்வளோ பருப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வறுக்கணும்.
நல்லா வறுத்தாதான் அந்த துவையல் நல்லா வாசமாக இருக்கும். பருப்பு துவையல் இதை போட்டே சாப்பிட்லாம், சாதத்தில் நல்லாயிருக்கும். இன்னொரு துவையல் கூட இருக்குது, பொட்டுக்கடலை துவையல், அப்புறம் கடல துவையல் எல்லாமே இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இதை அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி தீஞ்சிரும். இப்போ வரமிளகா 2 போட்டுக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் போடணும் பூண்டு பல், ஒரு 3 பூண்டு பல் தோலோடு போடணும். தோல் எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா துவையல் நல்லாவே இருக்காது. தோலோடு போட்டு அரைச்சா தான் நல்லாயிருக்கும். பூண்டை போட்டு வதக்கக்கூடாது, அந்த ஹீட்டில் இந்த பூண்டு இருந்தால் போதும். அதனால தான் இறக்கி நிப்பாட்டிட்டு அப்புறம் போடுறேன் நான். இப்போ இதை நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடும். நல்லா வாழைப்பூ நல்லா வெந்திருக்கு. இப்போ பருப்பு சேர்த்துடலாம். அந்த பருப்பு ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வாழைத்தண்டு எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டு பார்க்கணும். வெந்ததுக்கப்புறம் தான் பருப்பு ஊற்றணும். வெந்திருக்கு. இப்போ பருப்பு ஊற்றிட வேண்டியதான். தக்காளி வச்சு கல் மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நிப்பாட்டிட வேண்டியதுதான். இப்போ துவையல் அரைச்சிட்டு வந்துடலாம். அது கொஞ்சம் உப்பு போடலாம். கொஞ்சமாக போடுங்க, ஏன்னா உப்பு தங்காது துவையல். இப்போ இதை நுணுக்கிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம நுணுக்கிட்டு தான் அப்புறம் தண்ணி ஊற்றி அரைக்கணும். இப்போ குறை குறைன்னு இருக்கா, இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. அம்மியில் அரைச்சா நல்லாயிருக்கும். அம்மி இருக்குது, ஆனால் போய் அரைக்க இப்போ நேரம் இல்லை, அதனால் நான் ஜாரில் அரைக்கிறேன். இதை அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். இது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, பார்த்தீங்களா? இப்படி நொர நொரன்னு இருக்கணும். அதுக்கு தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். ரொம்ப ஊற்றுனீங்கன்னா துவையலாக வருது, சட்னி ஆகிடும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். கொர கொரன்னு இருந்தால் தான் அந்த துவையல் நல்லாயிருக்கும். இப்போ வாழைப்பூ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதையும் ஆஃப் பண்ணிடலாம். 1 மணி நேரத்தில் சமையலே முடிஞ்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாதம் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். pulikulambu, வாழைப்பூ கூட்டு, துவையல் எல்லாம் ரெடி. இப்போ சாப்பிட்றேன்.
இந்த வெங்காயத்தை வச்சு சாப்பிட்ணும் சாப்பாட்டுக்கு. வெங்காயத்தை ஒன்று வச்சுட்டு வாழைப்பூ கொஞ்சம், உண்மையுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. pulikulambu வச்சா மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு pulikulambuனா அவ்வளோ இஷ்டம். இதுக்கு வந்து துவையலும் சூப்பராக இருக்கும். நான் துவையலே இந்த மாதிரி சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அதுவும் நல்லாயிருக்கும். பருப்பு பொடியெலாம் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி பசங்களுக்கு ஊட்டலாம், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நான் சாப்பிட போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.